பதுளையில இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து ஒரு உதவி கோரல்னு சொல்லி வந்திருக்குது. அதாவது பதுளை பக்கம் உண்மையிலே எல்லாருக்குமே தெரியும், சேதங்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. பதுளையா இருக்கட்டும், நுவரெலியா இருக்கட்டும், கண்டியா இருக்கட்டும், எல்லா இடமுமே வந்து சேதங்கள் அதிகமா இருக்குது. அப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா முதல் கட்டமா நம்மளுக்கு கிடைக்கப்பெற்ற பணத்தை வச்சு நம்ம கலெக்ட் பண்ண பதினாறு பார்சலும் இன்னுமே வந்து பெண்டிங்ல தான் இருக்குது. என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து சரியான பீப்புள்ஸை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுக்கலாத காரணத்தால அதை வந்து பெண்டிங்ல வச்சிருக்கோம். காருக்கு பின்னுக்கு தான் இருக்குது. அந்த அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஸ்ரீலங்காவில இப்ப பாதிக்கப்பட்டிருக்கிற இடமா இருக்கிற பதுளை இல்லாட்டி நுவரெலியா ரெண்டுல ஒரு இடத்தை வந்து செலக்ட் பண்ணி என்னால கலெக்ட் பண்ணப்பட்ட அந்த நிதி உதவிகளை வந்து உலர் உணவுப் பொருட்களை வந்து மாத்தி அதை வந்து கொண்டு போய் சேர்க்கலாம்ன்ற மாதிரி தான் இப்ப எதுக்கு ஐடியா இருக்குது. இப்ப மட்டக்களப்புல இருந்து நான் வந்து பதுளையோ இல்லாட்டி வந்து நுவரெலியோ போற டைம்ல வந்து குறிப்பிட்ட பணத்தொகை, அதாவது என்னிடம் சேர்ந்து இப்ப கையில இருக்கிற பணத்தொகையை மட்டும் வச்சு கொண்டு நாம வந்து அங்க போறது வந்து சாத்தியம் இல்லை. நம்ம வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸுக்கு போய் ஒரு உதவி செய்யப்படுறோம்னு சொல்லி போற டைம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு அமௌண்ட் இருக்கணும். எந்த கணக்கின்படி எவ்வளவு சேர்ந்திருக்குதுன்றதுடைய கணக்கு விவரத்தையும் வந்து போடுறேன்னு எவ்வளவு சேர்ந்திருக்குன்னு சொல்லி இன்னுமே வந்து அதன்படி இரண்டு மடங்காவது நம்மகிட்ட வந்து இருந்தா தான், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதிக்குரிய உலர்ண பொதிகளாவது கலெக்ட் பண்ணாதான் அவ்வளவு தூரம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான அமௌண்ட் வந்து நமக்கு சேர்ந்திருக்குது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இன்னும் மீதம் இருக்கிற அமௌண்ட்டை வந்து சேர்த்தெடுத்தா பதுளைக்கு போயிட்டு நம்மளால வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னுமே வந்து யாராச்சும் உதவிகள் செய்யறதுக்கு முன் வாரத்துக்கு இருந்தீங்கன்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் டிலே பண்ணாம கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஈஸியா இருக்கும். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாலாம் தேதிக்கு பிறகு வந்து இன்னுமே வந்து மழை வீழ்ச்சி அதிகமா இருக்கும் என்று சொல்றதால வந்து அதுக்கு முன்னுக்கு நம்ம செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்து தான் சேஃபா அவங்களும் வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ற காரணத்தால அதையும் ஒரு ரிக்வஸ்டா வச்சுக்கொள்றேன். அப்படி யாருக்காச்சும் உதவ விருப்பம் பண்ண சொல்லி சொன்னா வந்து என்ன கண்டெக்ட் பண்ணுங்க. எப்படி வந்து அமௌண்ட் போடுறது, என்னென்ன பிளான்ஸ் இருக்குது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு நான் வந்து தெளி தெளிவாக தாரேன்.